எல்லாருக்கும் வணக்கம். கிராமத்தில் இருக்கிறவங்களாம் அப்போல்லாம் வந்து உளுந்து விவசாயம் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அதை கொண்டு போய் உடைக்க தெரியாது. எங்கே உடைச்சி அந்த பருப்பு தனியாக கருப்பு ஓடு தனியாக எடுப்பாங்கன்னே தெரியாது. அதனால நாங்கள் வச்சுக்கிட்டு அந்த திருவை அம்மி இதில் தான் நெரிச்சு நெரிச்சு அது உடஞ்சும் போயிடும், குருணையாகவும் போகும். அப்படி தான் செஞ்சு உடச்சி அப்போல்லாம் வந்து இட்லி தோசைக்கு போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து எல்லா ஊர்களையுமே ஈஸியாக கருப்பு முழு உளுந்தை நல்லா வெள்ளை வெள்ளையர்னு குண்டு உளுந்தா வெள்ளை உளுந்தா எடுத்து தர்றாங்க. முதல்லலாம் எங்கேயோ ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க, இப்போ எல்லா ஊர்லேயும் இருக்குது. நம்மக்கிட்ட கொஞ்சம் கருப்பு உளுந்து முழு உளுந்து இருக்குது. இப்போ அதை கொண்டுட்டு போய் இன்றைக்கி நம்ம வந்து அந்த தோலெல்லாம் நீக்கிட்டு நம்ம கடையில் வாங்குற மாதிரியே வெள்ளை வெள்ளையர்னு நல்லா வெள்ளை உளுந்து எப்படி அரைக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது நம்ம வயக்கல்ல விவசாயம் பண்ணி எடுத்தது தான். இந்த அளவுக்கு உளுந்து இருக்குது. இப்போ இதை நம்ம கொண்டுட்டு போய் உடைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். 12.
இன்னொரு தரம் போடுவாங்களாம். முழு போடுமா இருக்குல்ல, இன்னொருக்கா போடுவாங்களாம்.
ஆனால் முழுசாக வரும். கடலை உடைக்கிறாங்க. பருப்பு தனியாக ஓடு தனியாக வந்துருமாமா. இப்போ பாருங்கள், நம்ம உடச்சி வாங்கிட்டு வந்தாச்சு. அதில் இருந்து தோலெல்லாம் நல்லா எடுத்துட்டாங்க. ஆனால் எங்களோடது வந்து நிறைய வந்து இந்த பொக்கு மாதிரி இருந்துச்சு அப்படின்ட்டு அவங்க வந்து உடனே உடச்சி கொடுத்துட்டாங்க. இது வந்து நல்லா நெரு நெருன்னு முத்தலாக இருந்துச்சுன்னா நல்லா வந்து ரெண்டாக உடையாமல் முழுசாக உடையுமாமா. எங்களுது கொஞ்சம் பொக்கெல்லாம் இருந்துச்சு, அதனால உடனே உடச்சி கொடுத்துட்டாங்க. இல்லைன்னா கொஞ்சம் எண்ணெய் போட்டு தடவி வச்சு மறுநாள் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஊற வச்சு அப்படியே அரைச்சி எடுத்தாங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளையர்னு குண்டு குண்டாக நம்ம கடையிலலாம் வாங்குறோம்ல அதே மாதிரி நல்லா குண்டு குண்டாக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக தாங்க எங்களுக்கு வந்துச்சு. நம்ம வீட்டுக்கு நம்ம விற்கிறக்க போகிறாங்க, வீட்டுக்கு தானே, அதனால் பரவாயில்ல, ஓகே இருந்துச்சு. நான் கூட ஆசையாக இருந்தேன் நல்லா குண்டு குண்டாக பெருசாக வரும்னா. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் கொஞ்சமாக குண்டு குண்டாக வந்துச்சு. அது ரெண்டாக உடஞ்சது, இது முழுசாக உள்ளது. ஆனால் இதில் அங்கேக்கு அங்கே தோல் இருக்குது பாருங்கள். இந்த தோலெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை, நம்ம வீட்டுக்கு தான் போட்டுக்கலாம். ஆனால் வந்து முதல்லலாம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுவோம். இது ஒரு மூட்டையாக இருந்தாலும் ஒரு மூட்டை உளுந்து இருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் திருகையில் அம்மியில் அரைச்சி உடச்சி அப்படி தான் போட்டுக்கிட்டே இருந்தோம். இப்போ எங்கே பார்த்தாலும் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்துருச்சுங்க இந்த மிஷினு. செம்மையாக இருக்குது. இது வந்து நம்ம வயல்லையே விவசாயம் பண்ணி எடுத்தது. நம்ம மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம கடையிலே வாங்குறத விட இந்த மாதிரி நம்ம வயலில் வாங்கினது நம்மளே உடச்சி வச்சுக்கிட்டு அப்பப்போ நம்ம டிஃபனுக்கு செய்யும் பொழுது ரொம்ப நல்லாவும் இருக்கும், மனசுக்கு திருப்தியாக இருக்கும். அதனால் எனக்கு வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து முழுசாக நம்மளுக்கு கிடைக்குன்னு கொண்டுட்டு போனேன், ஆனால் உடஞ்சிருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்ம வயலில் எடுத்ததாங்கிறது. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.